Mayiladuthurai மாவட்டத்திற்காக ரூபாய் 114 கோடி மதிப்பில் கட்டப்பட்ட புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த முதலமைச்சருக்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் புத்தகம் பரிசாக கொடுத்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க வரவேற்பு தெரிவித்தனர். தொடர்ந்து 114 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரைத்தளம் மற்றும் 7 மாடி பிரம்மாண்ட கட்டிடம் கட்டப்பட்ட புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து உள்ளே சென்று பார்வையிட்டார். தமிழ்நாட்டின் 38வது மாவட்டமாக நாகையிலிருந்து மயிலாடுதுறை தனி மாவட்டமாக கடந்த அதிமுக ஆட்சியில் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அதன் பின் பொறுப்பேற்ற திமுக அரசு மயிலாடுதுறை மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக சாலை கட்டமைப்பு வசதிகள், மாணவர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற பல்வேறு துறைகளில் பொதுமக்களின் நலன் சார்ந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று மயிலாடுதுறை புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட அரங்கில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தல், புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் 114 கோடி மதிப்பில் நிறைவுற்ற திட்டப்பணிகளான நாகப்பட்டினம் ஓரத்தூர் மருத்துவக் கல்லூரி, திருவாரூர் நன்னிலம் அரசு மருத்துவமனை, சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட 71 கட்டிடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அமைச்சர்கள் Meyyanathan, Raghupathi, K. N. Nehru, Duraimurugan, E. V. Velu, M. R. K. Panneerselvam, TRB. Raja, KKSR. Ramachandran உள்ளிட்ட 8 அமைச்சர்கள் உடனிருந்தனர். முன்னதாக முதலமைச்சருக்கு வெள்ளி செங்கோல் வழங்கப்பட்டது.